அருட்ஜோதி அப்பா உன்னடி வாழ்க வாழ்க. அகிலத்தில் உயிர் யாவும் அன்போடு வாழ்க. அருட்ஜோதி அப்பா உன்னடி வாழ்க வாழ்க. அகிலத்தில் உயிர் யாவும் அன்போடு வாழ்க.
அதிகாலை விட்ட விடியற்காலம் சீக்கிரம் எழுவதன் அவசியம். பிரம்ம முகூர்த்த இரகசியம், அமுதக்காற்றின் ரகசியம். ஹீரோ வர்ஷிப் ரொம்ப அவசியம்தான். ஆனா யாரு உங்க ஹீரோ? வெஸ்டர்ன் சயின்ஸுக்கு தெரியாத விஞ்ஞானம் எது? ஆயிரம் ஆண்டுகள் வாழ வள்ளலார் சொல்லக்கூடிய வழி என்ன? ஆயுளை கூட்டும் அற்புத வழி எது? வலது மூச்சிலே சுவாசம் ஓடுவதால் என்ன லாபம் கிடைக்கும்? எப்படி தூங்க வேண்டும்? நாம் உயிர் வாழ்வதே அமுத காற்றால் தான். சூரியன் சந்திரன் விண்மீன்கள் வாழ்வதும் அதே அமுத காற்றால் தான். ஜெனட்டிக்ஸ் என்றொரு புதிய அறிவியல் சொல்லுவது என்ன? ஆச்சரியம் வேண்டாம் நண்பர்களே, உங்கள் ஜீனிலே மரண குறியீடு இல்லை, இல்லை, இல்லை. எனவே மரணம் பற்றிய அச்சம் வேண்டாம். எந்த எந்த உணவிலே அமுதம் அதிகம்? விளக்கமெல்லாம் வீடியோவில் தொடர்ந்து விட்டுவிடாமல் பாருங்கள்.
காலை ஏழு மணிக்கு மேலே எழக்கூடிய பழக்கமா? அவ்வளவு லேட்டா எழுந்தா என்ன ஆகும்? என்ன ஆகுமா? சாவது தான் நடக்கும். என்னடா இது அமங்கலமா ஆரம்பிக்கிறேனே என்று நினைக்கப்படாது. நிஜத்தை சொன்னேன், அவ்வளவே. அது சரி, அப்ப நீங்க சொல்ற மாதிரி நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு தியானமெல்லாம் பண்ணணும்னு வைங்க, மரணமில்லா பெருவாழ்வு கிடைச்சிருமா? சாகாம இருக்க முடியுமா? யமனைத்தான் ஜெயிக்க முடியுமா? அப்படின்னு கேட்கப்படாது. உலகம் தோன்றி நானூறு கோடி வருஷம் ஆச்சு. அதுல மனுஷன் தோன்றி மூணு லட்சம் வருஷம். இத்தனை வருஷத்துல அறிவியல் கணக்குப்படி பார்த்தா கூட அல்லது புராண கணக்குப்படி பார்த்தா கூட இத்தனை யுகங்கள்ல தமிழ் மண்ணை தவிர வேறு எங்கேயாவது வேறு எப்பயாவது மனிதன் சாகாது ஒருத்தன் இருந்தான், அப்படி இருந்ததாக சரித்திரம் உண்டா? பேச்சு உண்டா? வரலாறு உண்டா? கிடையாது.
நம் தமிழ் நிலத்திலே மட்டும்தான், அதுவும் விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு பதினாறு பேர் அடைந்திருக்கிறார்கள். அவர்களைத்தான் வாழையடி வாழை என வந்த திரு கூட்டம் என வள்ளல் பெருமானார் பாடுவது. இரண்டாம் படிநிலை தெய்வங்கள் என நாமும் வழிபடுவது. அவர்கள் சாவா நிலையை அடைந்தார்களே தவிர இந்த பிரபஞ்சத்திலே அருள் ஆட்சி உரிமையை எல்லாம் அவர்கள் பெறவில்லை. ஒரே ஒரு மனிதன் மட்டும் இந்த மனித குல வரலாற்றிலே அந்த நிலையை அடைந்தார். அவர்தான் வள்ளலார் என்று சொல்லாமலேயே உங்களுக்கு புரிந்திருக்கும். புரியாதவன் தமிழனே இல்லை. தமிழ்நாட்டில் பிறந்திருக்கவும் லாயக்கே இல்லை. அவன் பிறவி எடுத்ததும் விரயம் என்று நான் சொல்ல வேண்டியதும் இல்லை. ஆக இத்தனை யுகம் தாண்டியும் ஒரே ஒரு ஆள், ஒரே ஒரு ஆளைத்தான் நாம் கைகாட்ட முடிகிறது என்றால் சாவா நிலையை அடைய துணை செய்யக்கூடிய வேறு பல நெறிகள், வழிகள், கரணியங்கள் உள்ளன. காலை வைகறை பொழுதில் மட்டும் எழுந்திருந்து பழகினால் மட்டுமே அதெல்லாம் சாத்தியப்பட்டு விடாது. நாலு மணிக்கு எழுந்தால் மட்டுமே நமனை புறங்காணலாம் என்றால் அது மட்டும் முடியாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அது செய்தால் போதும், அடைந்து விடலாம் என்கிற எண்ணத்தையும் மாற்றிக்கொள்ள வேண்டும். எங்க வீட்டு கொல்லையிலே விட்ட விடிய காலையிலே கீச்சு கீச்சு என குருவிகள் எழுந்திருந்து குரல் தர ஆரம்பிக்கும். பறவைகளும் விலங்குகளும் கூட நாலு மணிக்கு எழுந்திருக்கின்றன. வைகறை துயில் எழும் பழக்கம் உள்ளவை அவை. அதனால் அவையெல்லாம் மரணமில்லா பெருவாழ்வு அடைகின்றன என்றால் இல்லையே. அதை அடைவதற்கு பல நியமங்கள், நியதிகள், கட்டுக்கள் எல்லாம் உண்டு. அவற்றிலே ஒன்றுதான் இந்த வைகறை பொழுதிலே துயில் எழுவது. அது சரி, ஆனா என்னதான் வித்தியாசம்னு சொல்லுங்களேன். நாலு மணிக்கு எந்திரிச்சா என்ன? இல்லை சூரியன் உதிச்ச பின்னாடி சாவகாசமா ஏழரை மணிக்கு எந்திரிச்சாதான் என்ன? என்ன நஷ்டம் எனக்கு என்று கேட்டால் நஷ்டம்தான், மகா நஷ்டம்தான், பிராண நஷ்டம்தான். சாவாதிருக்க கேரண்டி எல்லாம் தர முடியாது. ஆனால் நீண்ட நாள் உயிர் வாழ்வதற்கு கேரண்டி தர முடியும் என்னால். வைகறை பொழுதில் எழும் பழக்கம் உள்ளவன் நான். யமனை ஜெயிக்க முடியுமா? கேட்டால் கேரண்டி தர முடியாதுதான். ஆனால் உங்கள் உடல் நலத்திற்கும் ஆரோக்கியத்திற்கும் கேரண்டி தர முடியும். நீண்ட நாள் உயிர் வாழ முடியும் என அச்சாரம் சொல்ல முடியும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும் என உறுதி சொல்லவும் முடியும். வள்ளலார் கூட இதைத்தானே உரைநடை பகுதியிலே ஒரு இடத்திலே சொல்லுகிறார். சாகாத கல்விக்கு ஏது என்கின்ற தலைப்பிலே முத்திரை பதிக்கும் முத்தாரமாக அவர் உதித்த உறுதி, அவர் தந்த உறுதி பசித்திரு, தனித்திரு, விழித்திரு என்கின்ற மூன்று மந்திரமாக. சாகா கலைக்கு ஏது? தூக்கத்தை ஒழித்தால் ஆயுள் விருத்தியாகும். ஒருவன் ஒரு நாளைக்கு இரண்டரை நாழிகை தூங்க பழக்கம் செய்வானேயானால் அவன் ஆயிரம் வருடம் ஜீவித்திருப்பான். எப்போதும் மறப்பு இல்லாமல் ஆசானுடைய திருவடியை ஞாபகம் செய்து கொண்டிருப்பதே சாகா கல்விக்கு ஏதுவாகும். கடைசி வரியை கவனியுங்கள். எப்பவும் கொஞ்சம் கூட மறக்காமல் ஆண்டவனை நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். இதுதான் இங்க ஹைலைட்டு. நண்பரோட பையன் ஒருத்தன், அவன் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சினிமா நடிகர் மாதிரியே நடப்பான். அப்படி தலையை மட்டும் அப்படி ஆட்டுனான்னு வைங்களேன், அவர் மாதிரியே ஆட்டி காட்டுவான். கையை அசைச்சா அச்சு அசலா அதே மாதிரியே இருக்கும். இது ஒரு வகை ஒர்ஷிப், அதாவது ஹீரோ ஒர்ஷிப். யாரை நினைக்கிறோமோ நாம் அப்படியே ஆகிவிடுவோம். பையன் கண்டிப்பாக நாளைக்கு எதிர்காலத்திலே தமிழ் சினிமாவிலே ஹீரோ ஆகி கட்சியை ஆரம்பித்தால் கூட நான் ஆச்சரியப்பட மாட்டேன். அவன் அம்மா அப்பா வளர்ப்பு அப்படி. அவங்க மட்டும் எப்படியா? அவங்க கல்யாணம் எங்க நடந்துச்சு தெரியுமா? எல்லாருக்கும் கோயிலில் நடக்கும், மண்டபத்தில் நடக்கும், மகாலில் நடக்கும். அவங்க கல்யாணம் நடு ரோட்டில் சினிமா கொட்டைக்கு முன்னால் பட ரிலீஸ் அன்னைக்கு சினிமா பேனர் கட்டி அதுக்கு எதிர்த்தாப்படி அவங்க மாலை மாற்றிக்கிட்டாங்க. அவங்களுக்கு பிறக்கிற பிள்ளை எப்படி இருக்கும்? அதே மாதிரி அதே ஹீரோ ஒரு பையன் பிறந்தப்ப அவனுக்கு பேரு வச்சப்ப கூட, தாலாட்டு பாடுறப்ப கூட எல்லாமே சினிமா பாட்டு தான். யாரோட பாட்டு? அவங்களுக்கு இஷ்டமான ஹீரோவின் பாட்டு. அந்த காலத்தில் டேப் ரெக்கார்டரில் சூப்பரோ சூப்பர் மெகா நட்சத்திரம் ஒருத்தர், அவரோட சினிமா பாட்டை கேட்டு வளர்ந்த புள்ள. அந்த காலத்தில் சின்ன வயசுல சாமி பாட்டெல்லாம், சாமின்னா கடவுள் இல்லை, சாமின்னு ஒரு சினிமா படம், அதில் வரக்கூடிய ஓடி போலாமான்னு ஒரு பாட்டு, அதெல்லாம் கேட்டு ஆடி பாடி வளர்ந்து நிமிர்ந்த புள்ள தன் ஹீரோவுக்கு பிறந்த நாள் சொல்லுவதற்காக குத்தி தன்னுடைய ரத்தத்தை எடுத்து கையெழுத்து போட்டு கடிதம் வரைந்த பிள்ளை. ஹீரோ மட்டும் பதில் போடலேன்னு வைங்க, தலைவா இன்னைக்கு ரத்தம் மட்டும்தான், நாளைக்கு கட்டை விரல் கூரியரிலே தொடரும் என்று சொல்லி மிரட்டி பயமுறுத்திய பிள்ளை. இதை எதுக்கு சொல்றேன் என்றால், ஹீரோ ஒர்ஷிப்னா அப்படிதான் இருக்கணும். எப்படி இருக்கணும்?
வெறித்தனமா இருக்கணும், அடம் பண்ற மாதிரி இருக்கணும், வெறித்தனமா. நாட்டு நடப்ப சொன்னேன், அதுக்காக எல்லோரையும் அப்படி வளர்க்கணும்னு சொல்லலை. அந்த வெறி, அந்த உத்வேகம் மனசிலே இருக்க வேண்டும் என்று சொன்னேன். ஆனா எதை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு கேட்டா, இங்க ஹீரோ யார் என்பதுதான் பிரச்சனை. யாரு பேரை சொல்லி வளர்க்கணுமோ அதையெல்லாம் விட்டுட்டு கண்டவங்க பேரை சொல்லி வளர்த்ததனால் வந்த பிரச்சனை. அந்த ஹீரோ மட்டும் அருட்பெருஞ்சோதி இறைவனாக அல்லது நம்முடைய வள்ளலாராக என்று வைத்துக் கொள்ளுங்களேன், அதுதான் சாகா கல்விக்கு ஏது வள்ளலார் சொல்லுவது. நான் ஒண்ணு சும்மா சுத்தல, வள்ளலார் உரைநடை பகுதி வாசிச்சு பாருங்க தெரியும். ஆக தெரிவது என்ன? விடிய விடிய தூங்குனா அதிக தூக்கம் ஆயுள் நஷ்டம், பெரிய தூக்கம் பிராண நஷ்டம். தூக்கம் குறைய குறைய ஆயுள் விருத்தி அதிகமாகும். அது எப்படி? தூங்குனா தானே நல்ல தேகம் ஓய்வு எடுக்கும், அப்பதானே உள்ளுக்குள்ள வளர் சிதை மாற்றம் எல்லாம் நிகழும், புதுசு புதுசா செல்கள் உருவாகும், நடக்கும் தான், உருவாகும் தான். ஆனால் வள்ளலார் சாடுவது பெருந்தூக்கம். இந்த பெருந்தூக்கத்திலே ஆழ்ந்த கால் சோம்பல் தான் மிஞ்சும். பிசியாலஜியிலே, மெடிக்கல் சயின்ஸிலே கண்ணுக்கு என ஆப்தமாலஜி ஸ்டடி, பல்லுக்கு என டென்டல் ஸ்டடி, எலும்புக்கு என ஆர்த்தோபெடிக் ஸ்டடி, தோலுக்கு என ஸ்டடி என எத்தனை எத்தனை பிரிவுகள்.
டெர்மட்டாலஜி,
காது மூக்கு தொண்டையா, இஎன்டி, மூளை நரம்பியலா,
நியூராலஜி.
தண்டுவடத்துக்கு தனி பாடம், இதயத்துக்கு கார்டியாலஜி பாடம். இப்பெல்லாம் ஹார்மோனுக்கு கூட தனியா ஒரு ஸ்பெஷலான பாடம் இருக்கு மெடிக்கல் சயின்ஸில். நுரையீரலுக்கு கூட தனி செக்ஷன் எல்லாம் உண்டு. ஆனால் நுரையீரலை இயக்குகிறதே ஒரு சக்தி, உயிர் ஆற்றல், பிராணசக்தி என்று சொல்லுவார்கள். மொட்டையாக சொல்ல போனால் மூச்சு, மூச்சு இதற்கு என்று ஒரு பாடம் உண்டா? மூச்சா? அதுல என்ன இருக்கு? உள்ள நுழையும் போது ஆக்சிஜன் நுரையீரலால் உறிஞ்சப்பட்டு வெளியே வந்தா கார்பன் டை ஆக்சைடு. அதுக்கு மேல என்ன இருக்கு? மெடிக்கல் சயின்ஸுக்கு அவ்வளவுதான் தெரியும். ஆனா நமது சித்தரியல் அப்படி அல்ல. மூச்சுக்கும் பிராண சக்தியாகிய உயிர் ஆற்றலுக்கும் தனி அறிவியலே கண்டதுதான் நமது தமிழ்நாட்டு சித்தரியல். வேறு யாரும் இது பற்றி ஆராயவில்லை, பேசவில்லை, எழுதி வைக்கவில்லை. அதுதான் ஞான சர நூல். தமிழன் ஆராய்ந்த மாதிரி மூச்சை வேறு யாரும் ஆராயவில்லை. மற்ற மற்ற தேசத்திலே உடற்கூறு ஆய்வு என்பது இந்த புற உடலோடு புற தேகத்தோடு நின்று போனது. இங்கு மட்டுமே அது உள்ளே உள்ளே போய் அக உடலை, சீவனை, ஆன்மாவை என அணு அணுவாக அலசியது மேற்கத்திய நாடுகளை பொறுத்த மட்டில் வெறும் பிசிக்கல் பாடியோடு கதை முடிஞ்சது. மிஞ்சி மிஞ்சி போனா ஸ்பிரிட்னு சொல்லுவாங்க. அதுவும் யாரு சொல்லுவாங்க? இந்த அக்கல்ட்டுவாதிகள். நம்ம நெறி மாதிரி அஞ்சு உடம்பு இருக்கு, சீவன் இருக்கு, ஆன்மா இருக்கு, அதுக்குள்ள பரம்பொருள் இருக்கு. எல்லாம் அவர்களுக்கு எட்டாத விஷயம். அதனால்தான் நிறைய தமிழ் வார்த்தைகளுக்கு ஆங்கிலத்திலே டெர்மினாலஜி இல்லை, கலை சொற்கள் கிடையாது. அவர்கள் சயின்ஸிலே அந்த வார்த்தைக்கு ஈக்குவலண்ட் வேர்ட்ஸ் எதுவுமே கிடையாது. அப்படிப்பட்ட தமிழ் வார்த்தையிலே ஒன்றுதான் நாடி. அதற்கு ஆங்கிலத்திலே இணையான வார்த்தை இல்லை. ஏன் ஏன் இல்லை? நாடி என்பது அவர்களோட கான்செப்ட்லேயே கிடையாது. அவர்கள் அலோபதி மெடிக்கல் சயின்ஸிலேயே கிடையாது. ஏன் நர்வு இருக்கே, நர்வு நரம்பு, நரம்பு வேறு நாடி வேறு, இரண்டும் ஒன்று அல்ல. நரம்ப கண்ணால பார்க்கலாம், உடலை அறுத்து பரிசோதனை செய்தால் நாடியை பார்க்க முடியாது. அப்ப நாடின்னா என்ன என்றால், நாடி என்பது உயிர் ஆற்றலை, அதாவது காற்றிலே உள்ள பிராண சக்தியை உடல் பூரா கொண்டு செல்லும் கண்ணுக்கு புலன் ஆகாத பல பல இன்விசிபிள் சேனல்கள், அதுதான் நாடி. புரிகிறதா? இந்த ஆராய்ச்சியைத்தான் நமது சித்தர் பெருமக்கள் ஒரு தனி நூலாக எழுதி வைத்தனர். அந்த நூலுக்கு பெயர்தான் ஞான சர நூல். ஞான சர நூல், சயின்ஸ் ஆஃப் பிரீத்திங் என்று ஏறத்தாழ பொருள் தருமாறு வேண்டுமானால் மொழிபெயர்க்கலாம். சரம் சரம் என்றால் நாடி இல்லை, ஓடும் பிராணகதியின் ஆற்றல், நாடி வழியாக உடல் பூரா பரவக்கூடிய உயிர் ஆற்றலின் வியாபகம். இந்த ஞானசர நூல் என்ன சொல்லுகிறது? நாம் வெளிவிடக்கூடிய மூச்சின் அளவு எப்ப எப்ப எப்படி எப்படி மாறுபடுது என்று ஒரு கருத்தை சொல்லுகிறது. சாதாரணமா மூக்குல ரெண்டு ஓட்டை, அதுல ஏதாவது ஒரு பக்கம்தான் மூச்சு ஓடும் என்பது உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். தெரியலேன்னா இத்தனை வருஷமா வீண் கழித்து விட்டீர்கள். இப்பயாவது விரலை மூக்கை மூக்குக்கு அடியிலே வைத்து மூச்சை விட்டு பாருங்கள், எந்த பக்கம் ஓடுகிறது என்று தெரியும். வலது பக்கம் ஓடுனா அது பிங்கள சூரிய நாடியிலே ஓட்டம், இடது பக்கம் ஓடுனா அது இடகல சந்திர நாடி ஓட்டம். சரியா? சரநூல் பேசுறது இதுதான். இடது மூக்கிலே சுவாசம் நடந்தால் அதன் வெளிச்சுவாசம் பனிரெண்டு அங்குலம் வரும். எத்தனை அங்குலம்? பனிரெண்டு அங்குலம். வலது மூக்குல நடந்தா எட்டு அங்குலம் தான் வரும். ஒரு அடிக்குச்சியையும் உள்ளங்கையையும் வச்சு அளந்து பார்த்துட்டு தான் சொல்லுங்களேன்.
என்ன கணக்கு இதுல என்றால், இடதுபுறம் ஓடினால் நாலு அங்குலம் நஷ்டம். அப்ப வலதுல ஓடிக்கிட்டு இருந்தா நாலு அங்குலம் லாபம். அப்படி நாள் பூரா வலது நாடியிலேயே ஓடிச்சுன்னு வைங்களேன், எவ்வளவு லாபம் கிடைக்கும் கணக்கு போட்டு பாருங்க. ஆயுள் ஏன் நீட்டிக்கிறது என்று அர்த்தம் தானாகவே விளங்கும். தெரிகிறது என்ன? வலது பக்கத்திலேயே மூச்சு ஓடிக்கிட்டு இருக்கணும், அப்பத்தான் லாபம். அதெல்லாம் சரி, வலது பக்கமே எப்படி ஓட வைக்க? அதற்குத்தான் வள்ளலார் சொல்லுகிறார், இரவு படுக்கும்போது இடதுகை புறம் திரும்பி படுங்கள் என்று. அப்படி படித்தால் என்ன நடக்கிறது? இடது கை புறம் திரும்பி படுத்தல் என்பது மூச்சின் ஓட்டத்தை இடது பக்கம் இருந்து வலது பக்கம் மாற்றுவதற்கான ஒரு வழி. செய்துதான் பாருங்களேன், மூச்சு வலது நாடியாகிய பிங்கலையில் ஓடிக்கொண்டிருக்கும். வலதுபுறம் மாறி படுத்தா ஆன்சர் is very simple, இடதுபுறம் ஓடும். இதற்குத்தான் எப்பவும் இடதுபுறம் திரும்பி படுங்கள் என்று சொல்லுகிறார் வள்ளலார். நமக்கு கடவுள் விதிச்ச ஆயுள் இருக்கே, இது ஒரு பேங்க் அக்கவுண்ட் மாதிரி. ஆண்டவன் போட்ட தொகை தான் மூச்சோட எண்ணிக்கை. ஒரு மனுஷனுக்கு என்று விதிக்கப்பட்ட மூச்சு எண்ணிக்கை இது ஃபிக்ஸட். சீக்கிரம் செலவு செஞ்சு ஐம்பது வயசுலையும் செத்து போகலாம். சிக்கனமாக செலவழிச்சோன்னு வைங்க, நூற்றி இருபது வயசு கூட வாழலாம். ரஜினி படத்து அருணாச்சலம் கேரக்டர் மாதிரி பணத்தை செலவழிப்பாரே அவர், அது மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். கலியுகத்தில் மனுஷனோட ஆயுள் நூற்றி இருபது வருஷம் கடவுள் கொடுத்த கணக்கு. கடவுள் தந்த மொச்ச மொத்த மூச்சு ஒரு நாளைக்கு இருபத்தோராயிரத்தி அறநூறு. அதை முந்நூற்றி அறுபத்தஞ்சால் பெருக்குங்க, அதை நூற்றி இருபது வயசால் பெருக்குனீங்கன்னா மொத்த மூச்சு எண்ணிக்கை. அதுதான் உங்கள் பேங்க் பேலன்ஸ் பிறக்கும் போது. அதை எப்படினாலும் செலவு செய்யலாம், அது அவங்கவுங்க இஷ்டம். அவரவர் நெறி, அவரவர் பழக்கம், அவரவர் வழக்கம். மூச்சை பொறுத்த மட்டும் எது எது அத்தியாவசியமான செலவு, எது தண்ட செலவு, எது ஆடம்பர செலவு, எது அனாவசிய செலவு என்று வரையறுக்கிறது ஞானசர நூல். என்ன என்ன செயல் செய்யும் போது எப்படியெல்லாம் இந்த மூச்சு அனாவசிய செலவுக்கு ஆளாகிறது, நஷ்டமாகிறது என்று ஒரு பெரிய பட்டியலே தருகிறது. இதையே ஒரு சார்ட் மாதிரி போட்டோன்னு வைங்களேன், ரொம்ப எளிதாக எல்லாருக்கும் விளங்கும். போட்டு வச்சிருக்கேன், அதை பாருங்க. கணக்கை பார்த்துட்டு குழப்பமெல்லாம் அடைய வேணாம். கடைசி மூணு விஷயத்துல தான் நஷ்டம் அதிகம் வள்ளலார். அதனால தான் பெருந்தூக்கம், பெரும் நடை, பெரும் ஓட்டம் இதெல்லாம் வேண்டான்னு சொல்றார். நான் காலையிலே தினமும் அஞ்சு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டர் வாக்கிங் போறேனாக்கும் என்று பெருமையெல்லாம் பீத்தணுமா?
நான் மராத்தன் ஓடுறேன், தேவையா? இதெல்லாம் உங்க முடிவு. நம்ம பாயிண்ட் என்னன்னா, பெரும் தூக்கமும் கூடாது, பெரும் நடையும் கூடாது, பெரும் ஓட்டமும் கூடாது, ஆயுள் நஷ்டப்படும். அதுக்காக இந்த ஞானசர நூல் பற்றிய விளக்கத்தை தந்தேன். இந்த அங்குல நீள கணக்கு எல்லாம் வேண்டாம். ஏதோ குஷி படத்தில் மூச்சு விடுற சத்தம் கேட்டு கதாநாயகி ஃபோனில் பதறுவாளே, அந்த பதறுற காட்சியெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் வந்தால் நான் பொறுப்பு இல்லை. இப்போ யோசிச்சு பாருங்க, நாலு மணிக்கு எழுந்தால் எவ்வளவு லாபம், ஏழரை மணிக்கு எழுந்தால் எவ்வளவு நஷ்டம் என. நான் சொன்ன இந்த விடிய காலம் மூன்றரை மணியில இருந்து ஆறு மணி போது வரை பிரம்ம முகூர்த்தம். இது நம்ம வேத காலத்திலேயே ரிஷிகளால் சொல்லப்பட்டதுதான். வள்ளலார் ஒன்றும் புதுசாக சொல்லவில்லை தான். ஆனா இவர் மாதிரி விளக்கம் யாரும் சொல்லல. அதுதான் அமுதக்காற்று ரகசியம். பிண்டாண்ட கிரகண சித்தாந்தம். இவ்வுலகில் உள்ள சராசர பேதங்களில் முக்கியமாக உள்ள சரமாகிய ஜீவராசிகளும் கற்ப பேதமும் தோன்றி உய்யும் பொருட்டு அநேகவித வாயு பேதங்கள் அனாதியில் கடவுளால் உண்டு பண்ணப்பட்டிருக்கின்றன. அவற்றில் முக்கியமானவை அமுதக்காற்றும் விஷக்காற்றும். அவை விசேஷ வியாபகம் ஆக இருந்து கொண்டே இருக்கின்றன. இவற்றில் அமுதக்காற்று பிரம்மாண்ட பகிரண்ட கடாகத்தில் விசேஷ வியாபகமாகவும் இருக்கிறது. விஷக்காற்று மேற்படி பிரம்மண்டாதி கடாகத்தில் ஏகதேசம், நிமிஷகாலம் அல்லது முகூர்த்தம், அசாதாரணத்தில் ஜாமம் வரையில் வியாபகமாகவும் இம்மகா அண்டாதி ஜீவராசிகளிடத்தில் விசேஷ வியாபகமாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. பிரம்மாண்ட ஆதிகளில் அமுதக்காற்று விசேஷ வியாபகம் ஆக உள்ளதால் அவ் அண்டங்களில் உள்ள சூரிய சந்திர உடுக்கள் முதலியவைகளும் சொற்ப காலத்தில் அழிவு அடைதலின்றி இருக்கின்றன. விஷக்காற்று ஏகதாச வியாபகம் ஆதலால் கற்பகாலத்தில் வியாபியமாகவும் வியாபகமாகவும் இருத்தலால் அந்த காலங்களில் அவை நஷ்டப்படுகின்றன. மேற்படி விஷக்காற்று கருமை வர்ணமாகவும் செம்மை வர்ணமாகவும் இரண்டு பாகமாக பிரியும். இவைகளை ராகு கேதுக்கள் என வழங்குகின்றனர். இது ஒரு முகூர்த்தம், ஒரு ஜாமம். அதற்கு மேல் இவ்வண்ணமாய் இவ்வண்ட கணிதப்படி இவ்வண்டங்களில் கணித காலத்தில் வியாபகமாக இருப்பதுதான் சந்திராதித்த கிரகண தோஷ காலம். தோஷ காலம் என்பது பிரகாசமின்றி இருள் வண்ணமாய் சில காலத்தில் முற்றும் மறைந்தும் சில காலத்தில் ஏகதேசமாய் மறைந்தும் இருப்பதால் இவ்வண்ட புருஷனுக்கு கரணஸ்தானமாகிய சந்திரனும் ஜீவஸ்தானமாகிய சூரியனும் பிரகாசம் மழுங்குகின்றபடியால் தோஷம் என்று பெயர். மேலும் தோஷம் என்பது இருள், அறியாமை, அஞ்ஞானம். விஷக்காற்று வியாபகமாய் உள்ளது இவ்வண்டத்திலும் ஜீவர்களிடத்திலும். ஆதலால் ஜீவகோடி ராசிகள் சொற்பத்திலே அடிக்கடி நஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றன. அமுதக்காற்று இவ்வண்டத்தில் இரவில் அருணோதயம் தொடங்கி உதய பரியந்தம் வியாபகமாய் இருக்கின்றது. அக்காலத்தில் ஜீவர்கள் நன்முயற்சியில் இருப்பது விசேஷ நலம். தேகாதி பிண்டத்தில் மேற்படி அமுதக்காற்று வியாபியமாயிருக்கும். ஒரு கால் ஒரு சன நேரம் அந்த காற்று வியாபகம் ஆக இருக்குங்கால் ஜீவர்களுக்கு இதுவரையில் தாங்கள் அறியாததான கடவுள் விளக்கம் உருவாகும். மேற்படி காற்று வியாபகம் ஏகதேசமும் இல்லாவிடில் ஜீவர்கள் விஷக்காற்றினால் சதா வியாபகம் அடைதலில் இந்த சொற்ப ஜீவிப்பும் விருத்திக்கு வரமாட்டாது. அமுதக்காற்று வியாபியம் அன்றி வியாபகமாய் இருக்கும் காலத்தில் ஜீவர்களுக்கு அறிவு விளக்கம், மன நெகிழ்ச்சி, இந்திரிய அடக்கம், ஈஸ்வர பக்தி முதலியனவும் விளங்கும். அக்காலத்தை அமுதக்காற்றின் வியாபக காலம் என்று அறிய வேண்டும். இது அன்றி இருண்மயமாய் முன்பின் தோன்றாது அறிவின்றி இருக்கும் காலம் விஷக்காற்று வியாபகமாய் இருக்கும் காலம் என்று அறிதல் வேண்டும். ரொம்பெல்லாம் குழம்ப வேணாம். வியாபகம் என்றால் எங்கும் பரந்திருக்கக்கூடிய முழு நிறைவு, கடவுள் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். வியாபியம் என்று சொன்னால் அடங்கிய நிறைவு, உயிர்கள் மாதிரி. அமுதம், முதலில் இதை புரிந்து கொள்ளுங்கள். அமுதம் இல்லாத இடமே இல்லை. வானிலே உள்ளது, வழியிலே உள்ளது, நீரில் உள்ளது, நிலத்தில் உள்ளது, நெருப்பிலும் உள்ளது, நிலாவிலும் உள்ளது, பஞ்சபூதங்களிலும் உள்ளது, பிரபஞ்ச பூரா பறந்து உள்ளது. ஆனால் எங்கே, எவ்வளவு, எப்பது, எப்ப எப்ப என்றால் அங்கேதான் நான் வலியுறுத்தக்கூடிய வைகறை நேரம் வருகிறது. புராண கதைகள், தேவர்கள் வருவார்கள், அமுதம் உண்பார்கள், சாவாது இருப்பார்கள். படித்திருக்கிறீர்கள் தானே? நமக்கும் இறைவன் அமுதம் தருகிறான், மழையின் வாயிலாக, காற்றின் வாயிலாக, சந்திர கலைகளின் வாயிலாக. அது பூரணமாய் பொங்கி வழியக்கூடிய நேரம் இந்த வைகறை போது. அதிலே சோம்பேறித்தனமாக சுருண்டு படுத்தால் என்னவாகும்? அமுதத்தை உடல் கிரகிக்காது. தியானத்திலே முருகு தண்டு நிமிர்ந்து நேராக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் பிராணசக்தியாகிய அமுதம் உடலிலே பாயும். அட்டைப்பூச்சி மாதிரி சுருண்டு படுத்துக்கிட்டு இருந்தா அமுதம் எப்படி ஏறும்? அமுதம் உடலிலே சாரவில்லை என்று சொன்னால் சாவுதான் நிச்சயம். இந்த வைகறை வேளையிலே தீபம் ஏற்றி விளக்கு போட்டு புருவ மத்தியின் கண்ணே நாட்டம் வை, தன்னை மறந்து தூங்கினால் லட்சுமி வருவாளோ மாட்டாளோ அந்த கதையெல்லாம் எனக்கு தெரியாது. மூதேவி நிச்சயமாக வருவாள், ஜாக்கிரதை. அப்புறம் அவன் வீடு வீடாய் இருக்காது. இதற்கு மூல காரணம் சோம்பேறித்தனம். வேதாளம் சேருமே, வெள்ளருக்கு பூக்குமே, பாதாள மூடி படருமே, மூதேவி சென்றிருந்து வாழ்வதே சேடன் குடிபுகுமே. எல்லாம் எப்ப காலை வரைக்கும் ஏழரை மணி வரைக்கும் நன்றாக தூங்குவானே. ஆனால் எல்லாருக்கும் தான் சாவு வருது, எல்லாரும் தான் சாகுறான். கண்ணதாசன் சொன்னது மாதிரி காமுகனும் மாண்டான், கடவுள் நெறி கண்ட மாமுனியும் மாண்டான், மற்றிதிலே யார் பெரியார்? மக்களே, ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கோங்க, எல்லாருக்கும் சாவு உறுதி என்பது அச்சம் காரணமாக உங்கள் மனம் எடுத்த முடிவு. ஆனால் உண்மை என்ன, அறிவியல் சொல்வது என்ன, அதை தெரிஞ்சுக்கோங்க முதலிலே. ஜெனட்டிக்ஸ் சொல்வது என்ன, ஜெனட்டிக்ஸ் சொல்வது தெரிந்தால் உண்மையிலேயே நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். ஆமா, உங்க ஜீனிலே பரம்பரை குறியீடு இருக்கும், நோயின் குறியீடு அதுவும் இருக்கும், தாய் தந்தை வழியே தொடர்ந்து வரக்கூடிய வியாதிகளின் குறியீடு அதுவும் இருக்கும், குணத்தின் குறியீடு இருக்கும், கூறிய அறிவின் குறியீடு கூட இருக்கும். ஏன் இப்பெல்லாம் பயந்து பயந்து சாப்பிட்றமே, ஏதாவது வந்துருமோ அப்படின்னு அந்த சர்க்கரை நோயின் குறியீடு கூட அதிலே இருக்கும். ஆனால் சாவின் குறியீடு மட்டும் அந்த ஜீனிலே கிடையாது, மரணத்தின் குறியீடு மட்டும் கிடையாது. நான் எட்டு கட்டளை ஆராய்ச்சி செய்து அறிவியல் சொல்லுவது இது. அதிசயம்தானே இது. அதில் மரணம் பற்றிய குறி மட்டும் இல்லை, இல்லை, இல்லவே இல்லை. என்ன அர்த்தம்? மனுஷனால் மரணத்தை வெல்ல முடியும். அதைத்தான் வள்ளல் பிரான் பேசியது, பாடியது, பிரசங்கம் செய்தது மட்டுமல்ல, பிளம்பு உருவாக தன் உடலை ஆக்கி பேரின்ப சித்தி பெருவாழ்வை அடைந்தும் காட்டியது. அமுதபாகம் விஷபாகம் என்று எல்லா பொருள்களையும் தான் இருக்கு. அமுதபாகம் என்பது ஒரு வகை உயிர் ஆற்றல், நம்மை சீவிக்க பண்ண பண்ணுவதற்காக கடவுள் அனுப்பி அவர் படைத்து வைத்த ஒரு பெரிய சக்தி. விஷபாகம் என்பது அதோட எதிர்மறை சுக்கு, இதோட தோல் விஷபாகம். அதன் தோலை நீக்கி பொடி செய்தால் உள்ளே இருப்பது அமுதபாகம். தண்ணீர் இருக்கிறதே, இதில் அஞ்சுல ரெண்டு பாகம் தான் அமுதபாகம், மீதி மூணு பாகம் விஷபாகம். இந்த விஷபாகத்தை எப்படி நீக்கி குடிப்பது?
அதற்காகத்தான் தண்ணீரை அஞ்சில் ரெண்டு பாகமாக சுண்ட காய்ச்சி குடிக்க சொல்லுவது. இதுதான் வள்ளலார் சொல்றது கூட. ஆனா யாரு செய்யறா? கடுக்காய் விதை, அது விஷபாகம். வெளியே உள்ள மற்றது அமுதபாகம். சாப்பிட்ற உப்புல கூட விஷபாகம் இருக்கு. குப்பமேனி அல்லது முருங்கை இலையை போட்டு பொரிய பொரிய வறுத்தா விஷபாகம் நீங்கும். பிறகு உப்பை சாப்பிடலாம். அரிசிகளில் அமுதபாகம் அதிகம் கொண்டது சீரக சம்பா. பருப்புல அமுதபாகம் அதிகம் எதில் இருக்கு? துவரம் பருப்புல. கிழங்குகளில் கருணை. எல்லாம் எழுதி வச்சுட்டு போயிட்டார் நம் தலைவர். படிக்கிறதுக்கு தான் ஆளு கிடையாது, படித்தாலும் ஃபாலோ பண்ணுறதுக்கு பேரும் கிடையாது. காற்றை பொறுத்த மட்டும் காலையில் மூன்றரை மணியில இருந்து விடிய காலம் ஆறு மணி வரைக்கும் வரக்கூடிய காற்று இருக்கிறதே, அதில் தான் அமுதம் அதிகம் உண்டு. எல்லாமே வள்ளல் பிரான் சொன்னது. வள்ளலார் வாக்கு நாயகன் வாக்கு, மீறப்படாது, சந்தேகமும் கூடாது. ஐம்பத்தோரு வருட காலமாய் நுணுகி நுணுகி ஆராய்ந்து நமக்கு தந்த யுக்தி இது. குயுக்தியாக பார்க்கக்கூடாது, பேசப்படாது. No questions please, follow scrupulously, that's all.
அமுதக்காற்று தொடர்ந்து வீசும் பாகம் இரண்டில் கூடிய விரைவில்.